من لساني يفقهوا قولي ربي زدني علما. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இறைவன் இருக்கின்றானா, கடவுள் இருக்கின்றானா அப்படிங்கிறது தான் இன்றைய நம்முடைய தலைப்பு. இது ஏற்கனவே பல தடவைகள் பலரால் பேசப்பட்டிருந்தாலும் கூட பேசக்கூடிய அந்த கோணம் மாற்றி பேசுகிற நேரத்தில் கேட்கக்கூடியவங்களுக்கு சில நேரங்களில் மேலும் தகவல்கள் கொஞ்சம் விளக்கமாக கிடைக்கலாம். அதனால தான் இது மீண்டும் பேசப்படுது. பொதுவாக கடவுள் இல்லை என்று சில குறிப்பிட்ட மக்கள் மறுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் சில காரணங்களை நம்ம பட்டியல் போடலாம். ஒன்று, எனக்கு கடவுளில் பெருசாக எந்த தேவையும் இருந்தது இல்லைங்க. நான் கஷ்டத்துலேயும் கடவுள்கிட்ட கேட்டதில்லை, சந்தோஷமாக இருக்கும்போதும் கடவுள்கிட்ட கேட்டதில்லை, கடவுளில் பெருசாக எனக்கு நம்பிக்கை இல்லைங்க சின்ன வயசுலேருந்தே, அதனால் நான் கடவுள் நம்பிக்கை எனக்கு பெருசாக இல்லை அப்படின்னு சிலர் கடவுளை மறுப்பாங்க. ரெண்டாவது, கடவுள் இருந்தால் அந்த கடவுளுக்கு அடிபணிய வேண்டுமே. ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அதுக்கு அடுத்த கட்டம் என்ன? நிச்சயமாக அந்த கடவுள் ஒன்றை சொல்லியிருப்பான், அது நல்லதை தான் செய்ய சொல்லியிருப்பான், கெட்டதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். இதையெல்லாம் செய்ய முடியாது, செய்ய விருப்பம் இல்லை என்பதனால் பெருமையின் காரணமாக கடவுளுக்கு அடிபணிய மறுக்கிறதன் காரணமாக கடவுள் இல்லை என்று சொல்லி சிலர் மறுப்பாங்க. அடுத்து, எமோஷ்னலாக உணர்ச்சி வசப்பட்டு ஏதாச்சும் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கலாம் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையிலேயோ அல்லது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லையோ. ஒரு குழந்தை இறந்து போகிறது, சில மோசமான சம்பவங்கள் நடக்கிறது, கொத்து கொத்தான மரணங்கள் நடக்கிறது, அல்லது அவர்களுடைய வாழ்க்கையிலேயே அவர்கள் எதிர்பார்த்த ஒன்று கைவிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களின் காரணமாக கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கக்கூடியவர்களாக சிலர் இருப்பார்கள். இன்னும் சிலர் கடவுள் பற்றிய தவறான கருத்துக்களால் கடவுள் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. கடவுள் சாப்பிட்டார், கடவுள் தூங்கினார், கடவுள் இறந்தார், கடவுள் அடி வாங்கினார், கடவுள் பிறந்தார், கடவுள் பலகீனமானவர், கடவுள் மறந்தார், இப்படி கடவுளுக்கு பொருத்தமில்லாத விஷயங்களை கடவுளின் பெயரால் சொல்றதுனால இந்த தவறான கருத்தின் அடிப்படையில் அதன் காரணமாக கடவுள் இல்லை என்ற முடிவுக்கு பலர் வர்றதை பார்க்குறோம்.
எது எப்படியாக இருந்தாலும் கூட இதுலேயுமே இந்த நாலாவது தரம் இருக்காங்கல்ல, இவர்கள் வந்து வரவேற்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா அவங்க கடவுள் இல்லைன்னு மறுக்கிறது எதுக்குன்னு சொன்னால் கடவுளின் பெயரால் தப்பான கருத்துக்களை சொல்கிறதுனால தான். சரி, எது எப்படியாக இருந்தாலும் கூட எல்லோருமே கடவுள் இருக்கின்றானா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு கற்பனை. இப்போது நீங்கள் வந்து முழிச்சு பார்க்குறீங்க, திடீர்னு ஒரு ட்ரெயினில் ரயில் பயணத்தில் இருக்கிறீங்க. அந்த ரயிலுக்கு உள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு தெரியாது, இந்த ரயில் பயணம் எங்கே போய் முடிய போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது, எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியாது. சுற்றி முற்றியும் பார்க்குறீங்க, சக பயணிகளும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி அவங்கவுங்க விருப்பப்படி அந்த பயணத்தில் இருக்கிறாங்க. அவங்களும் அதை பற்றி பெருசாக கணக்கெடுக்கலை. இப்போது உங்களுக்கு ஒன்று தெரியும், நிச்சயமாக இந்த ரயில் பயணம் ஒரு நாள் முடிவு பெறும், இது எங்கே போகுதுன்னு தெரியல, ஆனால் இது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது மட்டும் என்ன செய்யும் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அப்போ ஒரு புத்திசாலியாக இருந்தால் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு என்ன? இந்த ரயில் பயணம் எங்கே போய் முடியுங்கிறதையாச்சும் என்ன செஞ்சிடணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையும். இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு கடவுள் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிறது வேணால் சந்தேகமே தவிர, உங்களுக்கு மரணம் வருங்கிறது உறுதியா இல்லையா, அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லையே, யாரும் சந்தேகப்பட முடியாது. நிச்சயமாக நான் ஒரு நாள் மரணிக்க போகிறேன். இன்னும் சொல்கிறதாக இருந்தால் கேட்கக்கூடியவர்கள் அடுத்த வாரம் இருப்போமா அடுத்த நாள் இருப்போமா அப்படிங்கிறது எந்த உறுதியும் கிடையாது. யதார்த்தத்தை சொல்கிறேன், பேசக்கூடிய நானாக இருந்தாலும் கேட்கக்கூடிய யாராக இருந்தாலும் இது யதார்த்தம். ஆனால் இந்த யதார்த்தத்தை தெரிஞ்சுமே கூட அதை கண்டுக்காமல் இருக்கிறோம். ஆக மரணம் அப்படிங்கிறது நிச்சயமானது. எனவே அந்த மரணத்துக்கு பிறகு நம்முடைய நிலை என்னவாக அமையப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கடவுள் இருக்கின்றானாங்கிறத கட்டாயம் எல்லாரும் அதை பற்றி சிந்திச்சே ஆகணும். இப்போது இதுக்கு சில பதில்களை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் இதுக்கு பல கோணங்களில் உங்களுக்கு வந்து இதுக்கு பல கோணங்களில் இஸ்லாம் வந்து பதிலளிச்சிருக்குது. அதில் ஒரு கோணம் என்ன அப்படின்னா, முஸ்லீம்களாகிய நாங்கள் இந்த குர்ஆன் நம் அனைவரையும் படைத்த இறைவனால் கொடுக்கப்பட்டது. இதில் உள்ள அனைத்து கருத்துக்களும் போதனைகளும் வார்த்தைகளும் இறைவனுடைய வார்த்தைகள், இறைவனால் சொல்லப்பட்டது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த குர்ஆன்ல இறைவன் சொல்கிறான், ஃபித்ரத்தல்லாஹ் இல்லத்தி ஃபத்ரா நாஸ அலைஹா, அல்லாஹ் மனிதர்களை இயற்கையான மார்க்கத்திலேயே படைத்திருக்கிறான் அப்படின்னு. அது என்ன இயற்கையான மார்க்கம் அப்படின்னு சொன்னால், இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா குழந்தைகளும் பிறக்கும்போது இயற்கையான மார்க்கத்திலேயே பிறக்கின்றன.
அவர்களுடைய பெற்றோர்கள் தான் வளர்க்கும் போது யூதராகவோ கிறிஸ்தவராகவோ அல்லது நெருப்பை வணங்கக்கூடியவர்களாகவோ அவர்களை மாற்றி விடுகிறார்கள். ஆக சூழல் மாற்றுகிறது அப்படின்னு இறைத்தூதர் சொல்கிறாங்க. இந்த இடத்துல இறைத்தூதர் எதை பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பிறக்கும் போது அவனுடைய பான் பிலீஃப், அவனுடைய பிறக்கும் போது நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறாங்க. இதில் முஸ்லீமாக மாற்றுகிறார்கள் அப்படின்னு இறைத்தூதர் சொல்லலை. ஏன் அப்படின்னா, இஸ்லாத்தினுடைய நம்பிக்கைக்கு இயற்கையான நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இஸ்லாத்தினுடைய பார்வையில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. அதாவது படைத்தவன் ஒருவன் இருக்கான் என்ற நம்பிக்கையிலையும், படைத்தவன் ஒருவன் தான் என்ற நம்பிக்கையிலையும், அந்த படைத்தவன் தான் வணங்கப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையிலும் தான் எல்லா மனிதர்களும் பிறக்கிறார்கள் அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய ஒரு கோட்பாடு. இது ஒரு முக்கியமான ஆதாரமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்குள்ளேயும் அந்த உள்ளுணர்வு, அந்த இயற்கை உணர்வு இன்னும் எல்லாருக்கும் இருக்கும் அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு ஆதாரம். இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆதாரம். அது எப்படிங்க பிறக்கும் போதே ஒரு குழந்தை ஒரு மத நம்பிக்கையில் பிறக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு குழந்தை பிறக்கும் போதே அது பால் குடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வோடு, அந்த இயல்பு உணர்வோடு பிறக்கிறதோ, எப்படி ஒரு குழந்தை யாரும் கற்றுத்தராமல் சில குறிப்பிட்ட மாதங்களில் தவள வேண்டும் என்ற இயல்பு உணர்வோடு பிறக்கிறதோ, இதே அடிப்படையில் மற்ற மற்ற உயிரினங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், அதுக்குன்னு சில இயற்கை இயல்பு உணர்வுகள் இருக்கும். இதே அடிப்படையில் தான் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் படைத்த ஒருவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையிலேயே பிறக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல, இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான். அல்லாஹ்னு சொன்னால் படைச்ச இறைவனை குறிக்கக்கூடிய பெயர். இந்த குர்ஆன்ல இறைவன் சொல்கிறான், இந்த இயற்கை உள்ளுணர்வின் அடிப்படையில் ஒரு மனிதன் இக்கட்டான சூழ்நிலையில் இறைவனை அழைப்பான் அப்படின்னு சொல்கிறான். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நீங்கள் கப்பலில் பயணம் செய்கிற நேரத்தில் உங்களை நாலாபுறமும் புயல் காற்று சூழ்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால், கப்பல் கவலை போகிற ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது, காப்பாற்ற யாருமே இல்லை. இப்போ மனிதன் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால், தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், தூய்மையான உள்ளத்தோடு, பரிசுத்தமான உள்ளத்தோடு படைத்த இறைவனான அல்லாஹ்வை அழைக்கிறான். அல்லாஹ் என்னை காப்பாற்றுனா நல்லா இருக்குமே அப்படின்னு எண்ணம் கொள்றதாக இருக்கட்டும், படைச்ச இறைவா கடவுளே ஓ காட் என்னை காப்பாற்று அப்படிங்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இதில் அடங்கும். இப்போ இறைவன் மனிதன் இறைவனை அழைக்கிறான் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். இது நீங்கள் பல நேரங்களில் என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதுக்கு முன்னாடி ஜஸ்டின் எல் பேரட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்கன் சயின்டிஸ்ட், இவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு, பார்ன் பிலீவர்ஸ் அப்படின்னு, பிறப்பால் நம்ம கடவுள் நம்பிக்கையாளர்கள். அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருடைய ஆய்வின் அடிப்படையில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் கடவுள் நம்பிக்கையாளர்களாகவே பிறக்கின்றன அப்படின்னு. அது அவருடைய ஆய்வு. இது ஒரு தகவலுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நம்பிக்கையை கூட அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இயற்கையான நம்பிக்கை அப்படின்னு இஸ்லாத்தை தான் மீன் பண்ணுறார். சரி, அவர் ஒரு கிறிஸ்தவரானார். சரி, ஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாத்திகர், ஒரு எழுத்தாளர், ஒரு நாத்திகர், வயது முதிர்ந்தவர், இப்போ இருக்கிறாருன்னு தெரியல. அவருடைய ஒரு புத்தகம், கடவுள் மறுப்பை ஆதரித்து எழுதக்கூடிய ஒரு புத்தகம், கடவுளும் நானும் 40 ஆண்டுகளும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இப்பவும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புத்தகத்தில் அவர் எழுதுறாரு, என்ன எழுதுறாருன்னு சொன்னால், எனக்கு சின்ன வயசுலேருந்து கடவுள் மேலே எந்த ஒரு நம்பிக்கையும் இருந்ததில்லை, கஷ்டத்தில் நான் கடவுளை வந்து அழைச்சது கிடையாது அப்படின்ற கருத்தில் எழுதிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நேரத்தில் ஒரு ஏரி, வீராணம் ஏரி, அந்த ஏரி உடைய போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அப்போ அவருக்கு ஒரு கவலை வருது, இந்த ஏரி உடஞ்சா எத்தனை மக்கள் இறந்து போவாங்க, எத்தனை குழந்தைகள், எத்தனை விலங்குகள், கால்நடைகள்லாம் இறந்து போகும் அப்படிங்கிற ஒரு கவலை வருது. ஆனால் காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை. இப்போ அவர் எழுதுறாரு, அந்த நேரத்தில் கடவுளே நீ இருந்து காப்பாற்றுனா நல்லா இருக்குமே நான் நினச்சேன். அவர் எழுதுறாரு அதை, கடவுளே இவர்களை நீ காப்பாற்று என்று என்னுடைய உள்ளத்திற்குள் என்னையும் மிகைத்து அது ஓடிக்கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அதை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, இது வந்து சின்ன வயசில் எனக்குள்ளே இருந்த அந்த மத நம்பிக்கைகளின் காரணமாக கூட இருக்கலாம், இது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் முடிக்கிறாரு. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க இந்த விஷயத்த. ஒரு கஷ்டம் வர்ற நேரத்தில், காப்பாற்ற யாருமே இல்லாத நேரத்தில், ஒரு நாத்திகருக்கும் நாத்திகத்தை பேசக்கூடிய ஒருவருக்கும் நாத்திகத்தை போதிக்கக்கூடிய ஒருத்தருக்கும் என்ன உள்ளுணர்வு ஏற்படுது? கடவுளே நீ காப்பாத்து அப்படிங்கிற அந்த உணர்வு. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அவர்களுக்கு கஷ்டம் ஏற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ்வை அழைக்கிறார்கள் அப்படின்னு. இது ஒரு முக்கியமான ஆதாரம். இதை வந்து நம்ம சும்மா சொல்லலை. நீங்கள் தனிமையில் உட்கார்ந்து உங்களுடைய வாழ்க்கையை பற்றி குறித்து நீங்கள் நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா பல நேரங்களில் என்ன செய்வீங்க அப்படின்னா இந்த உண்மையை நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்க. இது ஒரு முக்கியமான பிரதான ஆதாரம். இது ஒரு கோணம். ரெண்டாவது இஸ்லாத்தினுடைய ஒரு கோணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த குர்ஆனில் பார்க்கும்போது இறைவன் சொல்கிறான், அதாவது நாத்திகம் பேசக்கூடிய மக்களை பார்த்து, கடவுளை மறுக்கக்கூடியவர்களை பார்த்து இறைவன் கேட்கிறான், நீங்கள் ஒன்றும் இல்லாததிலிருந்து வந்தீர்களா, அல்லது உங்களை நீங்களே படைத்து கொண்டீர்களா, அல்லது வானங்களையும் பூமிகளையும் நீங்கள் படைத்தீர்களா அப்படின்னு ஒரு வசனம். இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன புரிகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சம் உருவானதை பற்றி 4 நிலைப்பாடு தான் எடுக்க முடியும். ஒன்று, இந்த உலகம் தானாக ஒன்றுமே இல்லாததிலிருந்து உருவானது, இந்த உலகம் ஒன்றுமில்லாததிலிருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம். ரெண்டாவது, இந்த உலகம் தன்னைத்தானே படைத்து கொண்டது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. மூணாவது, இப்பிரபஞ்சம் படைக்கப்பட்டது ஏற்கனவே படைக்கப்பட்ட ஒன்றால். நாலாவது, இப்பிரபஞ்சம் படைக்கப்பட்டது படைக்கப்படாத ஒன்றால். இந்த 4 நிலைப்பாடைத்தான் மேக்சிமமாக ஒரு மனிதனால் சொல்ல முடியும் சுற்றி சுற்றி. இந்த நாளையும் நீங்கள் நல்லா ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்பிரபஞ்சம் ஒன்றுமில்லாததிலிருந்து வந்தது அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு போனால் அது சாத்தியமில்லை. அது பகுத்தறிவு பூர்வமானதும் அல்ல, அறிவியல் பூர்வமானதும் அல்ல. ஏனென்று சொன்னால், ஒரு பொருள் உருவாகணும் என்று சொன்னால் அதுக்கு மூலம்னு ஒன்று இருக்கணும். அறிவியல் ரீதியாக நீங்கள் எடுத்தாலுமே கூட நம்ம சாதாரணமாக புரிஞ்சிக்கலாம். ஒரு மூலம் இல்லாமல் ஒன்று என்ன செய்ய முடியாது, உருவாக முடியாது. அதே நேரம் ஒரு மூலம் இருந்தால் அது ஒன்றுமில்லாத நிலையம்னு சொல்ல முடியாது. என்ன சொல்கிறோம் புரியுதா? ஒரு மூலம் இல்லாமல் எதுவும் உருவாக முடியாது. ஆனால் மூலம் இருந்தால் அது ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து வந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆக இது அறிவுபூர்வமான ஒரு நிலைப்பாடு அல்ல. ரெண்டாவது, இப்பிரபஞ்சம் தன்னைத்தானே படைத்து கொண்டது அப்படிங்கிற நிலைப்பாடு. இது எப்படிப்பட்ட கருத்துன்னு சொன்னால், எனது தாய் அவரை அவரே படைத்து கொண்டார், பிறகு என்னை பெற்றெடுத்தார் அப்படின்னு சொல்ற மாதிரி. இது எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை, யோசிச்சு பாருங்க. எனது தாய் அவரை படைத்து கொண்டார், பிறகு என்னை பெற்றெடுத்தார்னு சொல்றது மாதிரி தான் இந்த நிலைப்பாடு. இன்னும் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, டாக்டர் ஜான் அப்படிங்கிறவர் 7 மணிக்கு தன்னைத்தானே படைத்து கொண்டார் அப்படின்னு ஒரு கருத்து. சரியா? இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, 7 மணிக்கு முன்னாடி ஜானுங்கிறவரே இல்லை, கரெக்டா? அதுக்கு முன்னாடி அவரே இல்லைங்கும் போது அவரை அவரே எப்படி படைக்க முடியும்? இது ஒரு முரண்பாடான நிலைப்பாடு. ஸோ இது சாத்தியம் இல்லாத ஒரு நிலைப்பாடு. மூன்றாவது நிலைப்பாடு, இப்பிரபஞ்சம் படைக்கப்பட்டது ஏற்கனவே படைக்கப்பட்ட ஒன்றால், கிரியேட்டட் ஃப்ரம் சம்திங் கிரியேட்டட். இந்த நிலைப்பாடை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், இது ஓரளவு நெருக்கமானதாக இருந்தாலும் கூட இது மறுபடியும் இந்த உரையாடல் திருப்பி ரிவர்ஸில் சுற்றும். ஏன் இப்போ உரையாடல் எங்கே போயிடுச்சு? இப்போ சிந்தனை எங்கே போகணும்? ஆய்வு அந்த ஏற்கனவே படைக்கப்பட்ட ஒன்று இருக்குதே, அது பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கோம், அது எப்படி வந்துச்சு அப்படின்னு. அப்போ இதுவும் ஒரு பொருத்தம் இல்லாத நிலைப்பாடு.
ஸோ ரிமைனிங் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்னது? இப்பிரபஞ்சம் படைக்கப்பட்டது படைக்கப்படாத ஒன்றால். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது, இதுதான் கடவுள் நம்பிக்கை. இதைத்தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். அந்த படைக்கப்படாத ஒன்று இருக்குதே, அதைத்தான் கடவுள்னு சொல்கிறோம். இப்போது கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் ஒரு கேள்வி கேட்பாங்க, கடவுள் எப்படி படைக்கப்பட்டான், கடவுள் மட்டும் எப்படி வந்தான் அப்படின்னு. இந்த கேள்வியிலிருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, அவங்க மனதார ஏற்றுக்கொள்கிறாங்க எதுவுமே எதுவும் இல்லாததிலிருந்து வராது அப்படின்னு. அதனால தான் கடவுளை நோக்கி இந்த கேள்வியை கேட்குறாங்க. நல்லது, நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கடவுள் என்பவன் படைக்கப்படாதவன். அல்லாஹ் பற்றி குர்ஆனில் சொல்லப்படுது, ஹுவல் அவ்வலு, அவன் தான் முதலானவன். அப்படின்னா அவனுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது, அவன் படைக்கப்படாதவன். அப்படிப்பட்ட ஒருவனால் இப்பிரபஞ்சம் படைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் நம்முடைய சரியான நிலைப்பாடு. இதுதான் பொருத்தமான, பகுத்தறிவு பூர்வமான, முரண்பாடு இல்லாத, எந்த ஒரு எதிர்வாதங்களும் வைக்க முடியாத அறிவியல் பூர்வமான நிலைப்பாடு. எனவே இவ்வுலகம் ஒருவனால் படைக்கப்பட்டது, அது இறைவனால் படைக்கப்பட்டது என்ற நிலைப்பாடு தான் சரியான. சரி, இப்போ ஏன் நம்ம பிரபஞ்சத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், இதே குர்ஆன்ல அல்லாஹ் 3வது அத்தியாயம் 190 91வது வசனத்தில் சில வசனங்களில் சொல்கிறான். இதே போல் பல வசனங்கள் நீங்கள் குர்ஆனில் பார்க்கலாம். இது ஒரு வசனம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் அறிவுடையோருக்கு சிந்திக்கக்கூடியவர்களுக்கு இதிலே தகுந்த சான்றுகள் இருக்கிறது, இதில் ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அடுத்து அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், அல்லதீன எதுகுரூன் அல்லாஹ குஊதன், அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால், அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். இருந்த உட்கார்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் நின்ற நிலையிலும் அவர்கள் இறைவனை நினைவு கூறுவார்கள். எப்படி தெரியுமா நினைவு கூறுவாங்க? படுத்துக்கிட்டு, எத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்த், இந்த வானம் பூமியை பற்றி ஆய்வு செய்வாங்க. ஆய்வுனா கணக்கு அது இதெல்லாம் இல்லை, சும்மா அதை பற்றி சிந்திச்சு பார்த்தாவே அதுவும் ஆய்வு தான். எப்படி இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான படைப்பு இருக்க முடியும், எப்படி தானாக வந்திருக்க முடியும், எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது இந்த வானத்தை பாரு. வானத்துக்கு ஏன்னா ஒரு 20 அடி பில்டிங்க்கே ஒரு நடுவில் 2-3 காலம் இல்லை அப்படின்னு சொன்னால் நிற்குமாங்கிறது தெரியாது. என்ன அப்படி இருக்கும்போது இவ்வளவு நீளமான ஒரு வானம் எந்த தூணுமே இல்லாமல் இருக்குது கண்ணுக்கு தெரிஞ்சு, எவ்வளோ பெரிய அற்புதமான படைப்பு. இப்படி யோசிப்பாங்க. நம்ம யோசிக்கிற மக்களாக இருந்தால் வானமே போதும். நம்ம எதை தேடிக்கிட்டு இருக்கோம்னா வானத்தில் ஏதாவது அற்புதம் நிகழுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் கடவுளை ஏற்றுப்பேன் அப்படின்னு. அப்படி இல்லை, வானமே பெரிய அற்புதம் தான்.
அல்லாஹ் சொல்றான், யத்தஃபக்கரூன ஃபி ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், அவர்கள் வானங்களையும் பூமியையும் பற்றி ஆய்வு செய்து சிந்திப்பார்கள். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார். இறைவா, எங்களை படைத்தவனே, நீ இவைகளை வீணாக படைக்கவில்லை, ஒரு காரணத்தோடு தான் படைத்திருக்கிறாய், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு. ஏன் தெரியுமா இந்த காரணத்தோடு படைத்திருக்கிறாய்ன்னு சொல்லப்படுது? ஏன்னா இந்த உலகத்தினுடைய படைப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே திட்டவட்டமாக, திட்டமிட்டு படைக்கப்பட்டதாக, டிசைன் செய்யப்பட்டதாக, வடிவமைக்கப்பட்டதாக இருக்குது. எதுவுமே ஏனோ தானோன்னு கிடையாது, எல்லாமே டிசைனட், வடிவமைக்கப்பட்டது. இது இவ்வளவுதான் இருக்கணும், இது இப்படித்தான் இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல அதை சொல்றான். அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் கணக்கின் அடிப்படையில் செயல்படுகின்றன அப்படின்னு சொல்றான். இப்படி பல இடங்கள்ல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா இந்த குர்ஆன்லையும் பார்க்கலாம், நீங்க சிந்திச்சா கூட தெரிஞ்சுக்கலாம். உலகம் வடிவமைக்கப்பட்டதாக இருக்குது. நம்ம வாழக்கூடிய இந்த பூமியை பாருங்க, மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுவல்லதி ஹலகலக்கும் அர்து ஜமீஆ, இந்த பூமியை அல்லாஹ் உங்களுக்காக படைத்திருக்கிறான். என்ன அர்த்தம்? நம்ம எப்படி வாழ்ந்தா எப்படி வாழ முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பூமியை அமைச்சிருக்கிறான். இந்த பூமியில் உள்ள காற்று, இந்த பூமியில் உள்ள சூரியன், சந்திரன் எல்லாமே, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே இறைவன் நமக்காக அமைச்சிருக்கிறான், டிசைன் செய்யப்பட்டதாக இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சிந்திச்சு பார்க்கணும். இதை சிந்திச்சு பார்த்தால் நிச்சயமாக படைச்ச இறைவன் ஒருவன் இருக்கிறான், இவ்வுலகம் தானாக வரவில்லை, உருவாகவில்லை, நிச்சயமாக இதற்கு பிறகு படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. இவ்வளவெல்லாம் சொன்ன பிறகும் கூட நீங்கள் சிந்திக்காமல் மறுக்கிறீங்கன்னா என்ன தெரியுமா காரணம்? எந்த காரணமும் இல்லை, பெருமையை தவிர. பெருமை தான், வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இது போல இறைவனை மறுக்கக்கூடியவர்களை பார்த்து வஹும் முஸ்தக்பிரூன், அவர்கள் பெருமை அடித்து மறுக்கிறார்கள் அப்படின்னு. பெருமைக்காரர்கள், பெருமை அவங்களுடைய உள்ளத்தில் ஆணவம் இருக்குது. நான் ஏன் அவனுக்கு இறைவனை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆணவம் உள்ளத்தில் இருக்குது. அந்த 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 ஆணவத்தின் காரணமாகத்தான் இறைவனை மறுக்கிறாங்க. இறை தூதர் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, பெருமைனா என்ன தெரியுமா? அடுத்தவங்களை தாழ்வாக நினைக்கிறதும் சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகான விளக்கம் பாருங்க. பெருமைக்கு விளக்கம் டெஃபினேஷன் சொல்கிறாங்க. பெருமையின் காரணமாக இதை ஏற்றுக்கிட்டா நம்ம இறங்கணுமேங்கிறதுக்காக அந்த சத்தியத்தை மறுப்பாங்க. அதன் காரணமாகத்தான் பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த உண்மையான விஷயத்தை என்ன செய்கிறாங்க, ஏற்றுக்காம இருக்கிறாங்க. இப்போ இதுலேயே உங்களுக்கு அந்த 4 கேட்டகரி நான் சொன்னனே, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று, ஏதோ பொடுபோக்காக எனக்கு இறைவனத்தில் எந்த தேவையும் இல்லை அப்படிங்கிறதுக்காகவோ, அல்லது இறைவனுக்கு அடிபணிய வேண்டும் என்ற காரணத்துக்காக மறுத்திருந்தால் அந்த பெருமையின் காரணமாக. அந்த மூன்றாவது நிலைப்பாடு, இறைவனை பற்றிய சரியான கருத்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் இஸ்லாம் தான் அதுக்கு சரியான தீர்வு. ஏன்னா இஸ்லாம் இறைவனை பலகீனப்படுத்தக்கூடிய எந்த ஒரு நம்பிக்கையும் சொல்லலை. அடுத்து நீங்கள் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கடவுளின் மீது அதிருப்தியின் காரணமாக கடவுளை மறுத்தீர்கள் அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் தேடணும். இதுக்கு என்ன காரணம், ஏன் குழந்தைங்க இறந்து போகுது, ஏன் வந்து அநியாயமாக பெண்கள் கொல்லப்படுறாங்க, குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, கற்பழிப்பு நடக்குது, எல்லாத்தையும் யோசிக்கணும். இதுக்கும் கடவுள் இல்லைங்கிறதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது முதல் பாயிண்ட். அது நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இறைவன் இந்த உலகத்தை ஒரு அமைப்பில் கட்டமைச்சிருக்கிறான். அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உலகமும் பிரபஞ்சமும் நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயித்தவனுக்கு, நம்ம இருக்கணுமா இருக்கக்கூடாதாங்கிறத நிர்ணயித்தவனுக்கு இந்த உலகத்தினுடைய சிஸ்டம் எப்படின்னு இருக்கணுங்கிற நிர்ணயிக்க முடியாதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யஹ்லுகுமா யஷாஉ வ யக்தார், அல்லாஹ் தான் நாடியபடி தான் விரும்பியபடி படைக்கிறான் அப்படின்னு. ஆக இறைவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில், அவனுடைய முடிவின் அடிப்படையில் இந்த உலகத்தில் சில சிஸ்டம்லாம் இருக்குது. இது தனி தலைப்பு. ஆனால் இதுக்கும் கடவுள் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல வர்றது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த கடவுள் இருக்கின்றானா அப்படிங்கிறதுக்கு இந்த தலைப்பு, இந்த இவ்வளோ பேசப்பட்ட விஷயங்களே மிகவுமே மேலானது, போதுமானது. எனவே படைச்ச இறைவன் ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள். அதே நேரம் இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை மட்டும்தான் உங்களை முழுமையாக திருப்திப்படுத்தக்கூடிய கடவுள் கொள்கையாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் சரியான புரிதலை தர வேண்டும். நீங்கள் இந்த குர்ஆனை வாங்கி முழுமையாக படித்து பாருங்கள். இது போன்ற கடவுள் பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் நம்மை தொடர்பு கொண்டால் முஸ்லீம் அல்லாதவருக்கு நிச்சயமாக இதுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். குர்ஆனும் இது போன்ற புத்தகங்களும் அன்பளிப்பாக வழங்கப்படும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும். படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் புரிதலையும் நேர்வழியையும் சொர்க்கத்தையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இறைவனை மிக அறிந்தவன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.